வாங்க, இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னா, நம்ம வந்து கல்யாண முருங்கை இலையில இப்போ நம்ம அடை செய்யலாம். அதுக்கு தான் நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதை இப்போ கிள்ளிக்கலாம். நம்ம இதை மாதிரி எடுத்துட்டு இதை வந்து ஒன்று ஒன்றா அப்படியே நாரை விட்டுட்டு இலையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நாரை விட்டுட்டு இப்படி இப்படி கிள்ளி எடுத்தோன்னா வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம இப்போ கிள்ளி எடுத்துக்கலாம். நார் இருக்கக்கூடாது, அதில் நார் இல்லாமல் கிள்ளி எடுத்துக்கலாம். இப்போ நான் கிள்ளின இலையெல்லாம் கழுவிட்டேன். அதுக்கு என்னென்ன அரைக்க போகிறேன்னா, ஒரு 3 மிளகாய், ஒரு 10 மிளகு, கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூனு சோம்பு, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ அம்மியில் வச்சு அரைச்சிக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து அரிசி மாவு கிரைண்டரில் இட்லிக்கு அரைக்கும் போதே அரிசி மாவு மட்டும் கொஞ்சம் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் அந்த மாதிரி இல்லைன்னா அரிசி இந்த இலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டும் நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். நான் அரிசி மாவு ஆல்ரெடி அரைச்சதுனால இந்த இலையையும் இதையும் மட்டும் மிக்சியில் வச்சு அரைச்சிக்கிறேன், அம்மியில் வச்சு அரைச்சிக்கிறேன். இப்போ அரைச்ச இதோட வந்து அரிசி மாவு உப்பு எல்லாத்தையும் கலந்து நல்லா இது மாதிரி பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு அப்படியே இது மாதிரி தவாவில் வச்சு தட்ட வேண்டியதான். அடையாக தட்டிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் நாலு பக்கம் விடணும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் விடணும், ஏன்னா நம்ம வந்து அடையாக தான் தட்டுறோம். எண்ணெய் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்ச பிறகு எடுத்து சாப்பிட்டோன்னா செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ சத்துக்கள் நிறைந்தது இந்த கல்யாண முருங்கை இலை. சாப்பிடவும் செமையாக டேஸ்ட்டாக அந்த இலையோட வாசனையோட சூப்பர்.